வணக்கம். பிரம்ம முகூர்த்த matrimony உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பிரம்ம முகூர்த்த மேட்ரிமோனியிலிருந்து உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. திருமணம் குறித்து புத்தகங்கள் என்ன சொல்கின்றன? இந்தியாவில் குறிப்பாக தென்னிந்திய திருமணங்கள் எப்படி நடக்கின்றன, அதில் உள்ள சுவாரஸ்யங்கள் என்னென்ன, இந்த விஷயங்களை கட்டுரையாக எழுதாமல் நகைச்சுவை கதையாக எழுதியவர் எழுத்தாளர் சாவி அவர்கள். ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் திருமணம் வாஷிங்டன் நகரில் நடந்தால் எப்படி இருக்கும் என்பதை 70 ஆண்டுகளுக்கு முன்பு சிந்தித்து வாஷிங்டனில் திருமணம் என்ற கதையாக எழுதினார். எல்லோரும் மிகவும் ரசித்த கதை அது. திருமண நிகழ்வுகளில் நடைபெறும் அத்தனை நுட்பங்களையும் கதைக்குள் அவர் சொல்லியிருப்பார். அதன் பிறகு எழுத்தாளர் சிவசங்கரி கௌரி கல்யாணம் வைபோகமே என்ற ஒரு புத்தகம் எழுதினார். திருமணம் குறித்து பல தகவல்களை அவர் அதில் தொகுத்து கொடுத்திருப்பார். நிச்சயதார்த்தம் தொடங்கி சாந்தி முகூர்த்தம், கிரக பிரவேசம் செய்வது வரை அதில் சொல்லியிருப்பார். திருமண நிகழ்வுகளை திட்டமிடுபவர்களுக்கு ஒரு வழிகாட்டியான நூல் அது. எட்டாவது, சமூக சடங்குகளை மறந்துவிடக்கூடாது. திருமண சடங்குகளை எல்லா சமூகத்தினரும் ஒரே மாதிரி நடத்துவது இல்லை. சில பொதுவான விஷயங்கள் தவிர சடங்குகளின் வரிசை மாறுவதோடு சில சடங்குகள் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினருக்கு இருக்காது. புதிய சடங்குகள் புதிய சடங்குகளாக இருக்கும். ஒவ்வொரு சடங்கு செய்வதிலும் ஒரு பின்னணி தகவலும் சுவாரஸ்யமும் அர்த்தமும் இருக்கும். அது அந்த சமூகத்தினரின் தனி சிறப்பை காட்டும். இன்று யாரும் திருமண மரபுகளில் சடங்குகளில் கவனம் செலுத்துவதில்லை. ஏதோ கல்யாணமானால் சரி என்று அவசரப்பட்டு செய்கிறோம். அதன் விளைவாக பல அற்புதமான சமூக சடங்குகள் வழக்கொழிந்து போய்க் கொண்டிருக்கின்றன.
9. 40 வருடங்களுக்கு முன் சில பத்திரிகைகளில் ஒவ்வொரு சமூகத்தினரின் திருமண முறைகள் குறித்து வெளியிட்டார்கள். அவை அடுத்த தலைமுறையினருக்கு வழிகாட்டியாக அமைந்தன. இனி சில திருமண சடங்குகளுக்கான விளக்கங்கள் பார்க்கலாம். நம்முடைய Hindu சமயத்தில் திருமண நிகழ்ச்சியின் போது செய்யப்படும் சடங்குகளுக்கு சுருக்கமாக விளக்கம்தான் இது. அடிப்படையானது. சிற்சில இடங்களில் மாற்றங்களும் இருக்கும். சக்திகளை உள்வாங்கிக் கொள்ளும் பிரபஞ்சத்தில் உள்ள பஞ்சபூதங்களுக்கும் அறிவிக்கை செய்து ஆசி பெறுவது நோக்கமாகும். இன்னொரு வழக்கமும் உண்டு. முகூர்த்த கால் ஊன்றி பின் இரு வீட்டாரும் திருமண சடங்குகள் முடியும் வரை எந்தவித துக்க நிகழ்ச்சிகளிலும் பங்கு பெறுதல் கூடாது. மீண்டும் இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. நன்றி, வணக்கம்.